Ajithkumar தாக்குதலை படம் பிடித்த அறநிலையத்துறை ஊழியர் பாதுகாப்பு கேட்டு டிஜிபிக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார். Ajithkumar தாக்குதலை படம் பிடித்த அறநிலையத்துறை ஊழியர் பாதுகாப்பு கேட்டு டிஜிபிக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மடப்புரத்தில் காவல்துறை தாக்குதலில் Ajithkumar உயிரிழந்ததை படம் பிடித்து வெளியிட்ட சக்தீஸ்வரன் டிஜிபி சங்கர் ஜிவாலிடம் பாதுகாப்பு கோரி கடிதம் அனுப்பியிருக்கிறார். கைதான காவலர் ராஜா தனக்கு ஏற்கனவே மிரட்டல் விடுத்ததாக சக்தீஸ்வரன் குற்றம் சாட்டியிருக்கிறார். உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்பதால் ஆயுதம் ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு கோரி டிஜிபிக்கு சக்தீஸ்வரன் மெயில் மூலம் இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் சுப்பிரமணியன். சுப்பிரமணி, விவரங்களை வழங்கலாம்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலைய காவல் நிலையத்தில் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட அந்த மடப்புரம் கோவில் காவலாளி Ajithkumar என்பவர் காவலர்கள் தாக்கியதில் உயிரிழந்தார். இந்த சம்பவமானது தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் வந்து இந்த காவலர்கள் உண்மையிலேயே தாக்கிய தாக்கினார்களா என்பது குறித்து வந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வம் அது அடையாளமும் இல்லாத நிலையில் வந்து அந்த அந்த கோவிலில், அதாவது அந்த அறநிலைத்துறை அலுவலகத்தில் பணிபுரிந்த சதீஷ்குமார் என்கிற ஊழியர் வந்து அந்த Ajithkumar தாக்குதலுக்குள்ளான போது அந்த அலுவலகத்தின் பின்புறம் உள்ள கழிவறையில் இருந்து கழிவறை ஜன்னல் வழியாக எடுத்த வீடியோ ஒன்று வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதில் வந்து நான்கு காவலர்கள் வந்து அந்த அஜித்குமாரை தாக்கக்கூடிய காட்சியான பதிவாகி இருந்தது. இந்த விஷயத்தை வைத்து வந்து Ajithkumar வந்து காவலர்கள் தாக்குதலிலே உயிர்ந்த உயிரிழந்தது என்பது உறுதி செய்யப்பட்டது. இந்த இந்த சம்பவம் தொடர்பாக அந்த அந்த காட்சிகளை வந்து இந்த சதீஷ்குமார், அதாவது அந்த கோவில் ஊழியர், இந்த வீடியோ எடுத்த ஊழியர் சதீஷ்குமார் வந்து இது நீதிபதி அதாவது நீதிபதியிடம் ஒப்படைத்தார். இந்த சம்பவத்தில் வந்து அந்த அந்த மறுநாள் அந்த சம்பவம் நடைபெற்ற மறுநாள் வந்து கோவிலுக்கு வந்த அந்த தனிப்படை காவலர் ராஜா அவர் தான் வந்து அதிகமா அந்த அஜித்குமாரை வந்து தாக்கியதாக கூறப்படுகிறது. அவர் அவர் வந்து ஏற்கனவே வந்து இந்த சதீஷ்குமாரை வந்து மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் வந்து இந்த மிரட்டல் சம்பந்தமாக நேற்று வந்து விசாரணைக்கு ஆஜரான அந்த சதீஷ்குமார் வந்து நீதிபதியிடம் தன்னை மிரட்டப்படுவதாக கூறியதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் வந்து தற்சமயம் வந்து டிஜிபி, அதாவது தமிழக டிஜிபிக்கு வந்து சதீஷ்குமார் வந்து ஒரு மெயில் செய்துள்ளார். அதுல வந்து தன்னை ஏற்கனவே வந்து அந்த தனிப்படை காவலர் ராஜா வந்து மிரட்டியதாகவும், எனவே வந்து தனது உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாகவும், தனக்கு வந்து ஆயுதம் ஏந்திய போலீசார் வந்து பாதுகாப்பு கொடுக்க வலியுறுத்தி வந்து இந்த கடிதத்தை எழுதியுள்ளார். இந்த கடிதம் எழுதிய நிலையில் அவருக்கு வந்து தகுந்த பாதுகாப்பை தமிழக அரசு அளிக்க வேண்டும் என்பதே வந்து பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
ஏனென்றால் இவர் வந்து முக்கியமான சாட்சியாக இந்த வழக்கில் முக்கியமான சாட்சியாக மாறியுள்ளார். எனவே வந்து இவரது உயிர் உயிரை வந்து பாதுகாக்க வேண்டியது வந்து தமிழக அரசின் கடமையாகவே பொதுமக்கள் கருதுகின்றனர். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.